Welcome to Lakshmi Home. Happy New Year 2026 my all subscribers. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். இனி நடக்க போகும் விஷயங்கள் எல்லாம் உங்கள் காதுக்கு இனிமையாகவும் கேட்கட்டும். வாழ்த்துக்கள். காலையிலே எழுந்து தாங்க கோலம் போட்டுட்டேன் நம்ம டெய்லி ரொட்டீனில். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து பாலை காய்ச்சி சுவாமிக்கு விளக்கேற்றி வச்சாச்சு. பால் நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நல்ல பால் வேகமாக பொங்கி வரணும். பொங்கி வந்த பிறகு அந்த பாலை சுட வச்சு அதுக்கு அப்போ தாங்க கெட்டு போகாமல் இருக்கும் நமக்கு. அதனால் நல்லா சுட வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்போவும் மாதிரி நாட்டு சர்க்கரை வெல்லம் போட்டு பால் சுவாமிக்கு நெய்வேத்தியத்துக்கு. ஏன்னா கொஞ்சம் கேமராவை எடுக்கிறப்போ நான் சிங்கிளாலாக பிடிச்சி எடுத்தேன்னா கொஞ்சம் கீழே சிந்திருச்சு, சாரி, தப்பாக எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் காஃபி போட்டுட்டேன். எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் காஃபி போட்டுட்டேன். ஏன்னா காஃபி குடித்தா அந்த டேவே என்னவோ கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் காஃபி. அப்புறம் சுவாமிக்கு நெய்வேத்தியத்துக்கு பால் எடுத்துகிட்டு போய் சுவாமிக்கிட்ட வச்சிடலாம் அப்படின்ட்டு பால் எடுத்து சுவாமிக்கிட்ட வச்சாச்சுங்க. அதுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று சொல்ல போகிறேன். என்னென்னா, நம்ம வந்து சின்ன சேமிப்புகள் அப்படிங்கிறது வந்து நம்ம அஞ்சலை பெட்டிகளே உள்ள ரகசியங்க. அஞ்சலை பெட்டியில் இருக்க ரகசியத்தை நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். சரி, கோவிலுக்கு கிளம்புவோம் வான்னு கூட்டிகிட்டு போனாங்க. சரி, கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் இவங்க தான். கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டேன். வந்துட்டு அதுக்கப்புறம் தியாகராஜர் கோவில் போகலாம் அப்படின்னாங்க. எங்களுக்கு இங்கே பக்கத்து நியரஸ்ட் தியாகராஜர் கோவில் தானே. ஸோ அதனால் தியாகராஜர் கோவிலுக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வந்துட்டோம். ஏன்னா இன்றைக்கி நியூ இயர் நல்ல விதமாக இந்த வருஷங்கள் வந்து நல்லா சந்தோஷமாக போகணும். எங்கள் பிஸ்னஸ் ப்ளஸ் எங்களோட யூடியூப் சேனல் ஆல் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லோரும் சௌக்கியமாக இருக்கணும் இல்லையா? இதோ பாருங்கள், இதுதாங்க அஞ்சலை பெட்டி. அஞ்சலை பெட்டியில் இந்த மாதிரி நீங்கள் காசுகளை போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய கை நிறைய பணம் வந்து அன்றாட செலவுக்கு காசு கையில் நிறைய கிடைக்கும். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.